வாக்குரிமையை பறிக்கிற இந்த சிறப்பு தீவிர திருத்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்று கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தின் துவக்க உரையாக மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அபிநயா அவர்கள் போயாத மலையிலும் எங்களது உரிமைக்காக நாங்கள் எங்கள் குரலை எழுப்பியே தீருவோம் என்று இன்று இந்த எஸ்ஐஆர் திருத்த சட்டத்தை எதிர்த்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம் இந்த எஸ்ஐஆர் பற்றி நாங்கள் ஏற்கனவே கவனித்தோம் எனக்குன்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு எலெக்ஷன் கமிஷன் சார்பா ஒரு முகாம் ஒன்னு சிறப்பு முகாம் பயிற்சி முகாம் மாதிரி ஒண்ணு டெல்லியில போட்டாங்க அப்ப நானு எங்க அண்ணன் செந்தில் எங்க அக்கா பாத்திமா பரவாயெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு பயங்கரமா நம்ம போய் அங்கே என்னென்ன மாதிரி கேள்விகளை எழுப்பணும் அங்கே போய் நம்ம எப்படிலாம் பேசணும் நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடையாக அந்த அந்த இது இருக்கும் அந்த முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கவனிப்பெல்லாம் பயங்கரமா இருந்தது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா பயங்கரமா கவனிக்கிறாங்க நாங்களும் நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டு போனோம் பார்த்தா இரண்டு நாட்கள் நடந்த அந்த முகாம்ல முதல் நாள் மதியத்துக்கு மேல கொஸ்டின் ஆன்சர் செஷன் சொல்லி சொன்னாங்க அதுல முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி சார் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கேள்வியே கேட்டது நாம் தமிழர் கட்சி சார்பாக எழுப்பப்பட்ட எந்த கேள்விக்கும் பதிலே இல்லை கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க எதுக்கு முகாம் போட்டிருக்கீங்க இந்த எதுக்கு இது பண்ணிருக்கீங்க நாங்க சென்னையில இருந்து தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம் நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் கேட்டா ஃபார்ம் ஃபில் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா ஃபார்ம் சிக்ஸ் எதுக்கு சிக்ஸ் எதுக்கு பிஎல்ஏ என்ன பிஎல்ஏ ஒன்னா என்ன பிஎல்ஏ டூனா என்னன்னு சொல்லி தராங்க நினச்சிட்டாங்க சரி அவங்க சொல்லியும் தப்பில்லை இதுவும் தெரியாமல் எத்தனையோ கட்சிகள் இருந்துட்டு தான் இருக்குது அதே மாதிரி நாம் தமிழ் கட்சின்னு நினச்சிட்டாங்க போல்

அன்னைக்கு நாங்கள் கலந்துகிட்டுக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க சர் செஷனே வைக்கல நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு சார்பாக இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய அந்த முகாமில் என்னென்ன செய்யணும்னு வந்த அந்த பயிற்சியாளர்களை திணறடிச்சது அதில் நிசைமதி வண்ணன் ஒரு கேள்வியை கேட்டார் இறந்தவர்களுடைய பெயரே ஏன் இன்னும் பட்டியலில் இருந்து நீக்கலை இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு கேட்டப்ப அவங்க எந்த கேள்விக்குமே பதில் இல்லை கடைசியில் எதுக்குதான் நடக்குதுன்னு பார்த்தா இதுக்கு தான் நடக்குது போல

நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோனே அப்ப பண்ணல நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோனே பண்ணிருக்கலாம் பண்ணல இப்போ முப்பது நாள்ல பண்ணணும்ன்றாங்க நீங்க பண்றீங்க நீங்க நல்லவங்கன்னு காமிக்க நினைக்கிறீங்க ஆனா எங்களுக்கு நீங்களா இவ்வளவு நல்லவங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாதிரியான விஷயத்தான் பண்றீங்க ரெண்டாவது அந்த பிஎல்ஓக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்றது யார் ஏன்னா இந்த அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்க தூய்மை பணியில் வேலை செய்யறவங்க ஸ்கூல்ல வேலை செய்யற பால்வாடி டீச்சர்ஸ் அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களுக்கு முட்டாட்ட கணக்கே தெரியாது எப்படி வாக்காளர் பட்டியல் கணக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துதா அங்க இருந்துதான் இங்க இருந்துதான் கேக்குறீங்க இதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் எதிர்ப்பு தெரிவிக்கான நீங்க எப்ப செஞ்சிருக்கணும் என்ன மாதிரியான செஞ்சிருக்கணும் ஆதார் கார்டை இணைங்க ஆதார் கார்டு தான் எல்லாமே உலக உங்களை உங்களை எல்லாத்தையுமே நாங்க ஆதார் கார்டு தான் நாங்க இது பண்ணுவோம்னு சொன்னீங்க உங்க டீடைல்ஸ் முழுக்க ஆதார் கார்டுல தான் இருக்குன்னு அவ்வளவு பரபரப்பு உருவாக்கி அதுல எல்லாத்தையுமே இணைக்க செய்யுங்க இப்ப பாத ஆதார் கார்டு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க வாக்கு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க என்ன மனநிலை இருக்கீங்கன்னு தெரியல இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு இதுக்கு இந்த பணியாளர்கள் பி எல் ஓக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான நெருக்கடி உருவாகுது மூன்று தினம் மூணு மீட்டிங் போடுறீங்க எப்படி நாங்க வந்து அதை எதிர்கொள்றது எங்களுக்கு இது ரொம்ப நெருக்கடியா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பாக வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் எதிர்குறாங்க இது செய்வது தவறில்லை ஆனால் எப்ப செய்யணும் எப்படி செய்யணும்னு இருக்கு இது வெளிப்படையாக எதை காமிக்கிறதுனா இத்தனை வருடங்களாக பாஜக குட்டிகாரன் அடிச்சு தலையிலாகத்தான் குதிப்பேன்னு குதிச்சப்ப கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாஜகவின் இந்த மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளாம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருந்தது அதனால இப்ப என்னன்னா

இதெல்லாம் யார் பாத்துட்டு இருக்கிறது போ ஓட்டு வந்தா போற இல்லைன்னா போறேன் வாக்கின் அருமை வாக்கு எதுக்கு போடுறோம் நம்ம போடக்கூடிய வாக்கு எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை உருவாக்குதுன்னு தெரியாமல் இந்த எழுபது ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க செஞ்ச வெற்றி இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதற்கு நம்ம வாக்கு செலுத்துறோம் வாக்கின் வலிமை என்னன்னு தெரியாம வச்சு இத்தனை வருஷமா வாக்கு வாங்கிட்டு இருக்காங்கல்ல அது வெற்றி இது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஒரு படிப்பனையாக இருக்கும் இது மேல் இந்த எலெக்ஷன் இந்த திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர்த்துக்கு குறைஞ்சது ஒரு கோடி பேருக்கு வாக்கு இல்லாம ஆகும் திருப்பூர்ல இருந்து நீயா சென்னையில வந்து பேசுறேன்னு கேட்டா முக்கால்வாசி ஹிந்திக்காரன் பீகார்காரன் எங்க ஊர்ல தான் இருக்கான் ஈரோட்ல கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல தான் இருக்கான் பாதிப்பு எங்களுக்கு தான் வரும் திமுக அதிமுக எல்லாத்தையும் தூக்கிட்டு தாமரை திருப்பு தமிழ்நாட்டில் மலர்ந்துருமோன்ற பயத்துல தான் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க அதே பயம் தான் எங்களுக்கும் நீங்கள் யாராக வேணாலும் இருந்துக்கங்க இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறது முறையாக நடக்கணும்னா இந்த தேர்தலில் இந்த அனைத்து கட்சிகளும் எதிர்க்கட்சி ஆளும் கட்சி நீங்கள் உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்ச கட்சிகளாக இருந்தால் நல்லது செய்தவர்களாக இருந்தால் தமிழையும் தமிழ்நாட்டையும் தலை நிமிர வச்சிருங்க வச்சன்னு சொல்றீங்கல்ல உண்மையாகவே அது உண்மைனா நீங்கள் இந்த தேர்தலை இந்த இந்த அதிகார வர்க்க மத்திய அரசாங்கமும் இந்த எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்துட்டு செய்யற இந்த நாடகத்தை நான் சட்டமன்றத்தில் புறக்கணித்தால் மட்டும்தான் நாங்கள் அதை நம்புவோம் எங்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு ஆனா மக்களுக்கு தெரியாதுல உங்களின் உண்மையான பிம்பங்கள் இதில் உடைக்கப்படும் ஒருவேளை ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் இதை எதிர்க்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு மக்களிடம் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இறங்கி அடிப்போன்னு சொல்லிட்டு விடைபெற நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக